திருவள்ளூர் அருகே கடத்தப்பட்ட சிறுவன் கொலை செய்யப்பட்ட வழக்கில் தொடர்புடைய பெண் சிறையில் அடைக்கப்பட்டார். இருப்பினும் உரிய நேரத்தில் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் காட்டிய காவல்துறையை கண்டித்து கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இடிந்து விழும் ஆபத்தான நிலையில் உள்ள கட்டடத்தில் வந்தவாசி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் உதவி பொறியாளர் அலுவலகம் இயங்கி வருகிறது. மேற்கூரை பூச்சு மற்றும் கம்பிகள் தெரியும் நிலையில் அச்சத்துடன் பணியாற்றி வரும் ஊழியர்கள் அலுவலகத்தை இடம் மாற்ற கோரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரி மாவட்டத்தில் பெய்யும் கனமழை காரணமாக மேட்டுப்பாளையம் உதகை மலை தொடர்வண்டி பாதையில் அடர்லி ஹில்க்ரோவ் இடையே மீண்டும் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் இன்று ஒரு நாள் மலை தொடர்வண்டி சேவை ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்துள்ளனர். மயிலாடுதுறையில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கலனில் உயிருடன் தவளை ஒன்று இருந்தது கண்டு பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரி நேரில் ஆய்வு செய்தபோது உற்பத்தி மற்றும் காலாவதி தேதி குறிப்பிடாமல் குடிநீர் கலன்கள் விற்பனை செய்யப்படுவது கண்டுபிடிப்பு. திருச்சி திருவெறும்பூர் அருகே உள்ள சோழமாதேவி கிராம நிர்வாக அலுவலரின் கையெழுத்தை போட்டு போலி சான்று தயாரித்து மின் இணைப்பு பெற்றவர்கள் மீதும் உடந்தையாக இருந்த நவல்பட்டு இளநிலை பொறியாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல் நிலையத்தில் கிராம நிர்வாக அலுவலர் புகார். பன்னாட்டு துணி உற்பத்தியாளர் கூட்டமைப்பின் தலைவராக கோவையை சேர்ந்த தொழிலதிபர் கே வி சீனிவாசன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு துணித்துறையை சேர்ந்த தொழிலதிபர்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். பட்டு கூடு வளர்ப்பு விவசாயிகளிடம் மல்பெரி செடி பயிரிட அரசு வழங்கும் மானியத்தை விடுவிக்க இருபதாயிரம் ரூபாய் கையூட்டு பெற்ற நாமக்கல் பட்டு வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் முத்துப்பாண்டியன் கையும் களவுமாக கைது செய்யப்பட்டார்.